உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் தினமும் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவர்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, நாகை மாவட்டம் நரிமணத்தில் உள்ள விநாயகரை தலையில் ஒரு புட்டு வைத்து விட்டே வழிபாடு செய்கின்றார். அன்பர்கள் மனதிலே நினைத்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர நல்ல நல்ல பலன்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் வரிசை கட்டும். இரண்டாவது பகுதியாக திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை ஞாயிற்றுக்கிழமை. tamil வருடம் குரோதி, tamil மாதம் புரட்டாசி பதிமூணாவது நாள். திருப்பதி ஏழுமலையானின் கத்தவால் சமஸ்தான மண்டபம் எழுந்து அருளல். ஸ்ரீ வைகுண்டம் கள்ளபிரானுக்கு பாலபிஷேகம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு மூன்று பதினைந்திலிருந்து நான்கு பதினைந்து வரை. இன்றைய ராகு காலம் மதியம் நான்கு முப்பதில் இருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை. இன்றைய குளிகை மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. திதி துவாதசி இரவு ஏழு பதினைந்து வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் ஆயில்யம் காலை ஏழு ஒன்பது வரை.
யோகம் சித்த மரண யோகம். சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்று கீழ் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் உத்திராடம், திருவோணம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி மகர ராசியார். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாக திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. இதிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு ஜீவ சமாதியின் வழிபாட்டின் நன்மை. மகான்களை ஜீவ சமாதியில் தரிசிப்பதால் நமக்கு கிடைக்கும் நன்மை. வாழ்க்கையே முன் வினைப்படிதான் நடக்கிறது. மகான்களை தரிசிப்பதால் மட்டும் அது மாறிவிடப் போகிறதா என்ற கேள்வி மனதிலே எழும். பாவ புண்ணியங்களை மகான்கள் மாற்றுவது இல்லை என்பதுதான் உண்மை. ஆனாலும் நம் வினையை அனுபவிக்கும் முறையை மாற்றுகிறார். இதை ஒரு எடுத்துக்காட்டுடன் பார்ப்போம். ஒருவர் ஆறாயிரம் ரூபாய்க்கு சில்லறை நாணயங்கள் வைத்துக் கொள்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அது ஒரு மூட்டை மாதிரி இருக்கும். அதை சுமப்பது, கையாள்வது எல்லாமே கஷ்டம். அவர் படுகின்ற பாட்டை பார்த்து விட்டு ஒருவர் சில்லறையை தாம் வாங்கி கொண்டு புது இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளை மூன்றே மூன்று தருகிறார். இப்போதும் அதே ஆறாயிரம் தான் அவருடைய கையிலே இருக்கிறது. ஆனால் சுமை தெரியவில்லை, பாரம் குறைந்து விட்டது. இதைதான் மகான்கள் செய்கிறார். கர்ம வினை நம்மிடம் தான் உள்ளது. ஆனால் நாம் கஷ்டப்படாதபடி நம் மனோ நிலையை ஞானிகள் மாற்றி நமது ஆத்ம சக்தியை பலப்படுத்தி விடுகிறார். வினை கழிந்த மகான்களை வணங்க நமது பாவ வினை ஏற்றுக்கொள்ளும் வகையில் மாறும் என்பது அசைக்க முடியாத உண்மை. ஜீவ சமாதிகளிலே வணங்குவது இன்றும் நிகழ்கிறது. ஆகவே எந்த ஊருக்கு போனாலும் அங்கே இருக்கும் ஜீவ சமாதிகளை தேடி வழிபடுங்கள். உங்கள் துன்பம் கண்டிப்பாக குறையும். இப்படிப்பட்ட பயனுள்ள பதிவு உங்கள் எண்ணத்தை மாற்றி வாழ்க்கையை மாற்றி இன்பத்தை அள்ளித்தரும் என்றால் அதிலே ஒரு சிறிதளவும் சந்தேகம் இல்லை. நான்காவது பகுதியாக இருக்கின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் தொடர்ந்து ஆறாவது பாவத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். ஆறாவது பாவம் லக்னத்திலிருந்து எண்ணி வர எதை காட்டுகிறது? ரணம், ருணம், சத்ரு.
ரணம் என்றால் நாம் படுகின்ற அசிங்கங்கள், அவமானங்கள். ருணம் என்றால் நாம் வாங்கிய கடன்கள். சத்ரு என்றால் வியாதி, வழக்கு. அனைத்தும் நம் கர்ம வினைப்படிதான் நடக்கிறது. இன்று வயிற்று வலி அதற்கு உண்டான கிரக அமைப்பு. ஆறிலே சனி நீச்சம் பெற்றிருக்க, சனி தசா அல்லது சனி புத்தி நடக்க வயிறு வலி வரலாம். ஐந்திலே சனி பகவான் நிற்க வயிற்று வலி வரலாம். ஐந்திலே சூரியன் செவ்வாய் ராகு கேது இருக்க வயிறு வலி வரலாம். ஐந்திலே சூரியன் சனி நிற்க வயிற்றிலே வாய்வு தொல்லை வரலாம். ஜீரண கோளாறு அதற்கு உண்டான கிரக அமைப்பு. எட்டிலே செவ்வாயும் சுக்கிரனும் இருந்தால் ஜீரண கோளாறு ஏற்படும். எட்டிலே சந்திரனும் சுக்கிரனும் ஜீரண கோளாறை ஏற்படும். எட்டிலே சந்திரன் இருந்தாலும் ஜீரண கோளாறு உண்டாகும். கர்ப்ப பையிலே பாதிப்பு உண்டாவதற்கான காரணிகள். ஐந்தில் ஆறாம் அதிபதி அதி அதிபதி நிற்க தீய கிரகமாக அது இருக்க கர்ப்ப பையிலே நோய். ஆறாம் அதிபதி அந்த இடத்திலே நிற்க இதன் தசாவிலே அந்த இடத்திற்கு உரிய நோயை தரும். சந்திரன் ராகு கூடியிருக்க தோளிலே அலர்ஜி ஏற்படுகிறது. சந்திரன் ராகு சனி கூடியிருக்க தோளிலே அரிப்பு உண்டாகும். நாளை தினம் வெண்குஷ்டம் எப்படி வருகிறது, ஆஸ்துமா நோய் எப்படி ஏற்படுகிறது, பக்கவாத நோய்க்கான அடையாளங்கள் என்னென்ன என்பதை தொடர்ந்து நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாக விளங்குகின்ற கொச்சார சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியில் இந்த பகுதியினுடைய இன்றைய தலைப்பு என்னவென்றால், அக்டோபரில் இரண்டு முறை நிகழும் புதன் பெயர்ச்சி இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு தொழிலிலே நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகும். அக்டோபரில் இரண்டு முறை நிகழும் புதன் பெயர்ச்சி இந்த மூன்று ராசிகளுக்கு தொழிலே நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்த போகிறது. ஜோதிடத்திலே சந்திரனுக்கு அடுத்தபடியாக குறுகிய நாட்களில் ராசியை மாற்றக்கூடியவர் யார் என்றார் அது புதன் தான். இந்த புதன் கிரகங்களின் இளவரசனாய் கருதப்படுகிறார். மேலும் இவருடைய புத்திசாலித்தனம், பேச்சு, வியாபாரம் அதற்கு காரணியாகவும் கருதப்படுகிறார். மற்றும் இவர் mithunam மற்றும் kanni ராசிகளுடைய அதிபதி ஆவார். இப்படிப்பட்ட புதன் தற்பொழுது தனது சொந்த ராசியான kanni ராசியிலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். இந்த நிலையிலே அக்டோபர் மாதத்தில் இரண்டு முறை ராசியை மாற்ற உள்ளார். அதிலே முதலாவது அக்டோபர் பத்தாம் தேதி புதன் thulam ராசிக்கும், இரண்டாவதாக அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி viruchagam ராசிக்கும் செல்ல இருக்கிறார். இப்படி ஒரே மாதத்தில் இரண்டு முறையே ராசியை மாற்றுவதால் அதன் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படும். குறிப்பாக மூன்று ராசிக்காரருடைய அதிர்ஷ்டம் பிரகாசித்து தொழில் நல்ல முன்னேற்றமும் லாபமும் கிடைக்க போகிறது. இப்பொழுது அக்டோபரில் இரண்டு முறை நிகழும் புதன் பெயர்ச்சியால் அதிர்ஷ்டம் பெறுகின்ற ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை காணலாம். முதலிலே thulam. புதன் பெயர்ச்சியால் thulam ராசிக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக தொழிலில் சந்தித்து வந்த பிரச்சனை அனைத்தும் முடிவுக்கு வரும். மேலும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். நல்ல நிதி நன்மைகள் கிடைக்கும். அவ்வப்போது எதிர்பாராத பணவரவை பெறக்கூடும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். இந்த மாதத்திலே உங்களின் பேச்சாற்றல் சிறப்பாக இருக்கும். இது மற்றவர்களை ஈர்க்கும் வகையிலே இருக்கும். அடுத்தது viruchagam. viruchagam ராசிக்காரர்களுக்கு புதன் பெயர்ச்சியால் அக்டோபர் மாதத்தில் நிறைய பணத்தை சேமிக்க முடியும். வாழ்க்கையில் ஒரு நல்லதொரு முன்னேற்றத்தை காண்பீர்கள். உங்களுக்குள் ஒரு நல்ல மாற்றத்தை காண்பீர்கள். தன்னம்பிக்கையை பெறுவீர்கள். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். திட்டமிட்ட வேலைகள் வெற்றிகரமாய் முடியும். வேலை மற்றும் வியாபாரத்தில் நல்ல உயர்வு ஏற்படும். நீண்ட நாட்கள் ஆசை நிறைவேறும். சமூகத்தில் மரியாதை அதிகரிக்கும். அடுத்தது makaram. மகர ராசிக்காரர்களுக்கு புதன் பெயர்ச்சியால் அக்டோபரில் வேலை மற்றும் வியாபாரத்தில் சிறப்பான வெற்றி கிடைக்கும். தொழிலில் எதிர்பாராத முன்னேற்றத்தை காண்பீர்கள். உங்கள் நீண்ட நாள் கடின உழைப்புக்கான பலன் இந்த மாதத்திலே கிடைக்கும். வணிகர்கள் நல்ல லாபத்தை பெறுவார். புதிய தொழிலை தொடங்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். பணிபுரிபவர்களுக்கு புதிய வேலை தேடி வரும். வேலை தேடி கொண்டு இருப்பவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான். இந்த கோச்சார சிறுகுறிப்பினுடைய பலாபலன்கள் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளையும் தொலைபேசிகளையும் தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெறலாம். மேலும் அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் rasipalan சொல்லப்படுகிறது. அதிலே ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு வகுக்கப்பட்டு உங்களுக்கு வழங்கப்படுகிறது. இந்த அற்புதமான ஒரு குறிப்பை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் கடைபிடித்து நன்மைகளை பெற வேண்டும். இதை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து வாழ்க்கையிலே நலம் பலம் வளம் பெற்று முருகனுடைய அருளாசியை பெற்று வாழ்வாங்கு நீங்கள் வாழ வேண்டும். இந்த பகுதியை பூர்த்தி செய்து இறுதி பகுதியிலே நாம் உறுதியாக பார்க்க இருக்கின்ற பன்னிரண்டு ராசிகளுடைய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுடைய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று தொழில் அல்லது வியாபாரத்தின் சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல முதலீட்டை மேற்கொண்டு நன்மை கூட அடைவீர்கள். ஒரு உயர்வான நிலையை இந்த காலகட்டத்திலே பெறுவீர்கள். குடும்பத்திலே மற்றும் சிற்சில வாக்குவாதங்கள் வந்து போகலாம். எனினும் பெரிய பாதிப்புகளுக்கு இடம் இல்லை. பிற்பகலுக்கு மேல் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி நாடி ஓடி வரும். பண வரவு சிறப்பாக இருக்கும். நவீன பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தடைப்பட்ட சுபகாரியங்கள் எல்லாம் நல்லபடியாய் கைகூடி நன்மையை, வீண் மருத்துவ செலவுகள் குறையும். மொத்தத்தில் இது ஒரு நல்ல நாள். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று தொழில் அல்லது வியாபாரத்தில் சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். நல்ல முதலீட்டை மேற்கொண்டு நன்மை கூட அடைவீர்கள். ஒரு உயர்வான நிலையை இந்த காலகட்டத்தில் பெறுவீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் மட்டும் சிற்சில வாக்குவாதங்கள் வந்து போகலாம். எனினும் பெரிய பாதிப்புகளுக்கு இடமில்லை. பிற்பகலுக்கு மேல் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வாய்ப்புகள், அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் உங்களை தேடி நாடி ஓடி வரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பண வரவு சிறப்பாக இருக்கும். நவீன பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தடைப்பட்ட சுபகாரியங்கள் எல்லாம் நல்லபடியாய் கைகூடி நன்மையை தரும். வீண் மருத்துவ செலவுகள் குறையும். மொத்தத்தில் இது ஒரு நல்ல நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்றைய தினம் தடைகளை முறியடித்து சாதனை படைப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அவசிய தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்தில் ஆடம்பர வசதிகள் பெருகும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மறையும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் உதவிகரமாக செயல்படுவார்கள். உங்களை தவறாக புரிந்து கொண்ட உறவினர்கள் தங்கள் தவற்றை உணர்ந்து அன்பு பாராட்டுவார்கள்.
கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரும் வாய்ப்பு கனிந்து வரும். மொத்தத்தில் பெரும்பாலும் நன்மைகள் மேலோங்கும் நல்ல நாள் இந்த நாள். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இன்றைய தினம் தடைகளை முறியடித்து சாதனை படைப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அவசிய தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்தில் ஆடம்பர வசதிகள் பெருகும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மறையும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் உதவிகரமாக செயல்படுவார்கள். உங்களை தவறாக புரிந்து கொண்ட உறவினர்கள் தங்கள் தவற்றை உணர்ந்து அன்பு பாராட்டுவார்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கருத்து வேறுபாடு காரணமாய் பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரும் வாய்ப்பு கனிந்து வரும். மொத்தத்தில் பெரும்பாலும் நன்மைகள் மேலோங்கும் நல்ல நாள் இந்த நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று சிலருக்கு பூர்வீக சொத்துக்களால் அனுகூலம் ஏற்படும் வாய்ப்பு உண்டு. பணியில் வேலை பளு அதிகமாக இருந்தாலும் கூட சக ஊழியர்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பார்கள். இதனால் ஆறுதல் அடைவீர்கள். சிலருக்கு வெளியூர் செல்லும் வாய்ப்புகள் கூட ஏற்படும். எனினும் எப்படி பார்த்தாலும் உத்தியோகம் அல்லது பணியில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று தாமதமே ஆகி இடம்பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. மாணவர்கள் நண்பர்களை பார்த்து தேர்ந்தெடுங்கள். சில சோதனைகளை கடந்து முன்னேற வேண்டிய நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று சிலருக்கு பூர்வீக சொத்துக்களால் அனுகூலம் ஏற்படும் வாய்ப்பு உண்டு. பணியில் வேலை பளு அதிகமாக இருந்தாலும் கூட சக ஊழியர்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பார். இதனால் ஆறுதல் அடைவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு வெளியூர் செல்லும் வாய்ப்பு கூட ஏற்படும். எனினும் எப்படி பார்த்தாலும் உத்தியோகம் அல்லது பணியில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று தாமதமாக ஆக இடம். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாணவர்கள் நண்பர்களை பார்த்து தேர்ந்தெடுங்கள். சில சோதனைகளை கடந்து முன்னேற வேண்டிய நாள். கடகராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று மாணவர்கள் மாணவியர்கள் கல்வியிலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். தொழில் அல்லது வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்களை கவர சில சலுகைகளை அறிவிக்க வேண்டியது இருக்கலாம். இதனால் லாபம் சற்று குறைய இடம் உண்டு. கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் பெரிய தொகைகளை ஈடுபடுத்தும் சமயத்தில் எப்பொழுதுமே கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். முடிந்த வரையில் யாருக்கும் ஜாமீன் போட வேண்டாம். அரசியல்வாதிகள் பேச்சில் அதிக நிதானத்தை மேற்கொள்ள வேண்டிய நாள். விவசாயிகள் தங்கள் உழைப்பால் உயர்வீர்கள். பெண்களை பொறுத்தவரையிலே குடும்ப செலவுகள் சற்று அதிகரித்துதான் காணப்படும். எனினும் நீங்கள் அதனை சமாளித்து விடுவீர்கள். வேலை அல்லது உத்தியோகம் வழக்கம் போலவே இருக்கும். புனர்பூச நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று மாணவ மாணவியர்கள் கல்வியிலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். தொழிலே அல்லது வியாபாரத்திலே புதிய வாடிக்கையாளர்களை கவர சில சலுகைகளை அறிவிக்க வேண்டியது இருக்கலாம்.
பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு லாபம் சற்று குறைய வாய்ப்பு உண்டு. கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்கள் பெரிய தொகையில் ஈடுபடுத்தும் சமயத்தில் எப்போதும் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளும். முடிந்த வரையில் யாருக்கும் ஜாமீன் போட வேண்டாம். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசியல்வாதிகள் பேச்சில் அதிக நிதானத்தை மேற்கொள்ள வேண்டிய நாள். விவசாயிகள் தங்கள் உழைப்பால் உயர்வீர்கள். பெண்களை பொறுத்தவரையில் குடும்ப செலவுகள் சற்று அதிகரித்துதான் காணப்படும். எனினும் நீங்கள் அதனை சமாளித்து விடுவீர்கள். வேலை அல்லது உத்தியோகம் வழக்கம் போலவே இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்றைய தினம் உத்தியோகத்தில் சமாளிக்க முடியாதபடி வேலை பளு அதிகரித்து காணப்படும். புதிதாக அறிமுகமாகும் நபர்களிடம் மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். தாயாரின் உடல் நிலையிலே கூடுதல் கவனம் எடுத்துக் கொள்வது நல்லது. உத்தியோகத்தில் சோர்வு அசதி சிலருக்கு தென்படும். சில திடீர் பயணங்களை கூட மேற்கொள்ள வேண்டியது இருக்கலாம். சிலருக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்க்கும் சலுகைகள் கிடைக்க தாமதமாகும். தொழில் அல்லது வியாபாரத்தில் கூட போட்டிகளை சமாளித்து நீங்கள் முன்னுக்கு வர வேண்டியது இருக்கும். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்கள் கூட ஓரளவு உங்களுக்கு நன்மையை செய்யும். முடிந்தவரையில் பெரிய தொகைகளை முதலீடு செய்யும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். அரசியல்வாதிகள் பேச்சு நிதானத்தை கடைபிடிக்காவிட்டால் தலைமையினுடைய கோபத்திற்கு ஆளாக நேரிடும். விவசாயிகள் எதிர்பார்க்கும் லாபத்தை பெற கூடுதல் முயற்சி மேற்கொள்ள வேண்டியதிருக்கும். பெண்கள் நகைகளை, ஆபரணங்களை அல்லது உடைமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். பிள்ளைகளின் உடல் நிலையில் கூட அதிக கவனம் தேவைப்படுகின்றன. நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் உத்தியோகத்தில் சமாளிக்க முடியாதபடி வேலை பளு அதிகரித்து காணப்படும். புதிதாக அறிமுகமாகும் நபர்களிடம் மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். தாயாரின் உடல் நிலையிலே கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சோர்வு அசதி சிலருக்கு தென்படும். சிலருக்கு திடீர் பயணங்களை கூட மேற்கொள்ள வேண்டியது இருக்கலாம். சிலருக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்க்கும் சலுகைகள் கிடைக்க தாமதமாகலாம். தொழில் அல்லது வியாபாரத்தில் கூட போட்டிகளை சமாளித்து நீங்கள் முன்னுக்கு வர வேண்டியது இருக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்கள் கூட ஓரளவு உங்களுக்கு நன்மையை செய்யும். முடிந்த வரையில் பெரிய தொகைகளை முதலீடு செய்யும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளும். அரசியல்வாதிகள் பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்காவிட்டால் தலைமையினுடைய கோபத்திற்கு ஆளாக நேரும். விவசாயிகள் எதிர்பார்க்கும் லாபத்தை பெற கூடுதல் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். பெண்கள் நகை, ஆபரணங்கள் அல்லது உடைமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளும். பிள்ளைகள் உடல் நிலையில் கூட அதிக கவனம் தேவைப்படுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மோதல்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகம். தடைப்பட்ட வேலைகளை விரைந்து முடிப்பீர்கள். பணவரவு திருப்தி தரும். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உதவுவார். புதிய அத்தியாயம் தொடங்கும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மோதல்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகம். தடைப்பட்ட வேலைகளை விரைந்து முடிக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பணவரவு திருப்தி தரும். ஆடை ஆபரணம் சேரும்.
சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உதவுவார்கள். புது அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். பிள்ளைகள் பொறுப்பாக செயல்படுவார்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். திறமைகள் வெளிப்படும் நாள். நட்சத்திர பலன். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். பிள்ளைகள் பொறுப்பாக செயல்படுவார்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்கள் வேலைகளை பகிர்ந்து கொள்வார். திறமைகள் வெளிப்படும் நாள். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். பண புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் வருகையால் வீடு களை கட்டும். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கும். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு இருக்கும். திடீர் யோகம் கிட்டும் நாள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர் நண்பர்கள் வருகையால் வீடு களை கட்டும். அனுச நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு இருக்கும். திடீர் யோகம் கிட்டும் நாள். dhanusu ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். திட்டமிட்ட காரியங்களை அலைந்து திரிந்து முடிக்க வேண்டியது இருக்கும். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். திடீர் பயணங்களால் செலவுகளால் திணறுவீர்கள். வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி லாபம் வரும். உத்தியோகத்தில் பணிகளை போராடி முடிக்க வேண்டியது இருக்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் அலைந்து திரிந்து முடிக்க வேண்டியது இருக்கும். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளும். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் திடீர் பயணங்கள் செலவுகளால் திணறுவீர்கள். வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி லாபம் வரும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் பணிகளை போராடி முடிக்க வேண்டியது இருக்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் கவனமாக இருக்க வேண்டும், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது அதி கவனத்துடன் இயக்க வேண்டும். கவன சிதறல்கள் கூடாது. சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். அப்படி வணங்கும் பொழுது மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் உங்களை கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகள் எடுப்பார்கள். உங்களால் பயனடைந்தவர்கள் இப்போது உங்கள் உதவி உங்களுக்கு உதவி செய்வார்கள். வியாபாரத்தில் அதிரடி மாற்றம் செய்து லாபம் ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் புதிய முயற்சிகள் பல பலிதமாகி சாதிக்கின்ற நாள். நட்சத்திர பலன். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். உறவினர்கள் நண்பர்களை உங்களை கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகள் எடுப்பார்.
சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களால் பயனடைந்தவர்கள் இப்போது உங்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் அதிரடி மாற்றம் செய்து லாபம் ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும், சாதிக்கின்றன. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். அரை குறையாக நின்ற வேலைகள் முடிவடையும். எதிர்பாராத இடத்தில் இருந்து உதவிகள் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவு கிடைக்கும். உற்சாகமான நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். அறகுறையாய் நின்ற வேலைகள் முடிவடையும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியருடைய ஆதரவு கிடைக்கும். உற்சாகமான நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.